2 வருஷமாக உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து இந்த ஃபீல்டு விசிட் கூட்டிகிட்டு போகிறோம். அதாவது 11th படிக்கிற பிள்ளைங்களையே கல்லூரிக்கு அழைச்சிட்டு போகிறோம். அது ஃபஸ்ட்டு தடவை நாங்கள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 33,000 பிள்ளைகள் கலந்துக்கிட்டாங்க. அடுத்தடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள், அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த பிள்ளைங்க கல்லூரினா என்ன, ஸ்கூல்லே இருக்கிறீங்க, 11th படிக்கும்போதே கல்லூரி விசிட் ஒன்று நேராக நிறைய கூட்டிகிட்டு போய் அந்த கல விசிட் மூலமாக கல்லூரியில் இருக்கின்ற லேப் எப்படி இருக்குது, இங்கே இருக்கின்ற கிளாஸ் ரூம்ஸ் எப்படி இருக்குது, நீங்கள் அங்கே டீச்சர்னு கூப்பிடுவீங்க, இவங்களை நீங்கள் ப்ரொஃபஸர்னு கூப்பிடுவீங்க, இங்கே தனியாக ஒரு ஹெச்ஓடி உங்களுக்கு தனியாக இருப்பார், இங்கே இருக்கின்ற கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குது, இப்படி ஒரு கல்லூரிக்கு நாங்கள் அழைத்து போவதை நாங்கள் வழக்கமாக வைத்தோம். ஒவ்வொரு வருடமும் அதை நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். நாங்கள் அது செய்வதற்கு காரணம் வெறுமனே வந்து வேடிக்கை பார்த்துட்டு போகிறது மட்டும் இல்லை, எப்படியாச்சும் நம்ம இந்த கல்லூரியில் சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை விதிக்கின்ற விதமாகத்தான், விதைக்கின்ற விதமாகத்தான் அந்த திட்டத்தையும் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் 12th முடிச்சு பிள்ளைங்க போகும்போது எங்களோட ஹெச்எம்சியை நாங்கள் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அடுத்தது கட்டமாக அந்த பிள்ளைங்க என்னென்னலாம் படிக்கலாம் என்று அந்த பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சியை வெறுமனே ரிசல்ட் வாங்குறதுக்காக மட்டும், ரிசல்ட் பார்க்குறதுக்கு மட்டும் பிள்ளைங்க அந்த 12th முடிஞ்சதுக்கு மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டு வராமல் வருகின்ற பிள்ளைங்களை இந்த பயிற்சியை வழங்குகின்ற விதத்திலும் எங்களுடைய ஹெச்எம்சி நாங்கள் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அந்த நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி கல்லூரி ஃபீல்டு விசிட்டுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய விதத்தில் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு பயனளிக்கும் விதமாக அது இருக்கின்றது.
சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து கல்வி சுற்றுலா எல்லாம் கூட்டு போறீங்க. தொல்லியல் சார்புடைய கீழடி மாதிரி இடங்களுக்கு எல்லா மாணவர்களையும் கூட்டு போற மாதிரியான திட்டங்கள் ஏதாவது?
ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசும்போது சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா ஒரு 1000 டீச்சர்ஸை ஆர்கியாலஜிக்கல் ரிலேட்டாக ட்ரைனிங் கொடுக்குற அந்த பணியை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் அந்த டீச்சர்ஸ் பார்த்திங்கன்னா பல லட்சம் பிள்ளைகளுக்கு அவங்க பள்ளிகளுக்கு சென்றதுக்கு பிறகு கீழடியில் நாங்கள் என்னென்ன நாங்கள் கற்றுக்கிட்டோம், கீழடிங்கிறது என்ன அப்படிங்கிற விதத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த பிள்ளைங்களுக்கும் அவங்க வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயம். அது கண்டிப்பாக நம்முடைய மாணவ செல்வங்கள் ஒரு டூர் மாதிரி அழைச்சிட்டு போகும் பொழுது நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கின்ற இது போன்ற அகழாராய்ச்சி எங்கெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றோ அங்கேயும் பிள்ளைகளை கண்டிப்பாக அழைத்து போவோம். முதற்கட்டமாக நம்முடைய பத்திரிகை ஊடகத்துறை நம்ம சொன்னது போல் கீழடியிலிருந்து அதை நாங்கள் தொடங்குவோம்.
10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு இப்பொழுது விற்பனையில். அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.